வெளி தேசத்தில், ஒரு அமெரிக்க தேசத்தில் கவனிங்க, ஆடம்பரமான ஒரு அழகான வீட்டில் ஒரு கூண்டுக்குள்ள நைட்டிங்கேல் அப்படிங்கிற ஒரு பறவை வந்து நைட்டு மட்டும் பாடுமா, பயங்கரமாக. நைட் ஆனாலே போதும் பயங்கரமாக பாடும். இதை ஒரு ஆந்தை கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஆந்தை எப்போதுமே நைட்டு தூங்காது பாருங்க. சில ஆந்தைகளும் இருக்கு, நைட்டு தூங்காத ஆந்தைகள். ஆ பக்கத்து வீட்டில் பாட்டு சத்தம் அங்கே கேட்குது பாஸ்டர். இந்த ஆந்தை அந்த பாட்டை கேட்டுகிட்டே இருந்திருக்கு. பகலில் பாட மாட்டேங்கி நைட் நைட்டு இந்த கூண்டுக்குள்ளே இருந்து பாடிக்கிட்டே இருக்கேன்னு ஒரு நாள் அந்த ஆந்தை இந்த நைட்டிங்கேல் பறவைகிட்ட போய் கேட்டிருக்கு, என்னையா பகல்லெல்லாம் பாட மாட்டுக்க, இப்போ நைட்டு பாடுற. அப்போ அந்த நைட்டிங்கேல் பறவை சொல்லிச்சான், பகலில் ஒரு நாள் பாடிக்கிட்டு இருந்தேன், என் சத்தத்தை கேட்டு வந்து அந்த கூண்டுக்குள்ளே பிடிச்சி போட்டாங்க. நான் அந்த கூண்டுக்குள்ளே வந்ததுக்கே காரணம் என்ன தெரியுமா? பகலில் சத்தமாக அழகா பாடினதுனால தான் என்னை அந்த கூட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் இப்போ ரொம்ப எச்சரிக்கையாக நைட்டு பாடிக்கிட்டு இருக்கேன் கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு. அப்போ அந்த ஆந்தை சொல்லிச்சான், டேய் இது காலம் கடந்த எச்சரிப்பு, நீ இனிமே கூண்டுக்குள்ளே இருந்து பாடினா என்ன பாடாட்டா என்ன. நான் சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருச்சு? புரிந்தவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. கூண்டுக்குள்ளே வந்த பிறகு இந்த பறவை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குது, பகலில் பாடாமல். அது சொல்லிச்சான், இது எப்போவே எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். நிறைய பேர் இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறீங்க. கூண்டுக்குள்ளே இருந்து கொண்டு எச்சரிப்பாக இருக்கிறது எந்த விதத்திலையும் பிரயோஜனப்படாது. இன்னைக்கு ஆண்டவர் நல்லா வச்சிருக்கும் போதே ஆண்டவரே தேவனை பாடவும் உயர்த்தவும் கர்த்தர் நமக்கு கிருபை தருவார்.